ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீராத நோய், கொடிய நோய் இவற்றிலிருந்து விடுபட தாந்திரிக முறை. அப்படி தாந்திரிக முறை என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்க்க மாட்டீங்கன்னா, இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிவலிங்க விக்கிரகம், அது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கல்லில் ஒரு சிறுசாக வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு செம்பு, காப்பர், வெள்ளி, ஐம்பொன்னாலான சிவலிங்கம் எது வேணாலும் வச்சுக்கலாம். நமக்கு தேவை சிவலிங்க வடிவத்தில் உள்ள ஒரு விக்கிரகம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அந்த சிவலிங்க விக்கிரகம் ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருநீர் ஒரு கொஞ்சம், ஒரு தேவையான அளவு திருநீர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு துளசி மணி மாலை. இந்த மூணுமே போதுமானது. இது இருந்தாலே எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலுமே அந்த நோயிலிருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து விடுபடலாம். இது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா தீராத நோய் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக உபயோகப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயதுக்கு மூத்தவர்கள், அந்த வயதுக்கு அந்த வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த வயசானவங்களுக்கு வந்து அடிக்கடிக்க அடிக்கொருக்கா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை கால் வலி, முட்டு வலி, என்ன எந்திக்க எந்திரிச்சு நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை. அதும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சளி தொந்தரவுகள், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, இந்த மூணும் இருந்தால் வந்து கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். சரி, இதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தி நோயிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நம்ம வந்து பார்ப்போம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவலிங்கம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சிவலிங்க விக்கிரகத்தை ஒரு மணப்பலகையில் வைக்கணும். மாம்பலகை அல்லது வில்வ மரத்து பலகை, இந்த ரெண்டு பலகை பலகையில் எந்த பலகை கிடைத்தாலும் மிக மிக ரொம்ப நல்லது. அந்த பலகை மேலே சிவலிங்கத்தை வைக்கணும். அந்த சிவலிங்கத்தை வைத்துட்டு திருநீர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திருநீர் எடுத்து நம்ம வந்து ஒரு சின்ன தட்டுலையோ இல்லாட்டி ஒரு கிண்ணத்துலையோ ஏதோ ஒன்று நம்ம பக்கம் வலது கை பக்கம் வச்சுக்கணும். இடது கையில் துளசி மணி மாலையை நம்ம வந்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கிழக்கு நோக்கி அமர்ந்துடும். சிவலிங்கத்தை சிவ சிவலிங்கம் வந்து நம்ம பார்த்துருக்கணும், நம்ம வந்து கிழக்கு நோக்கி அமர்க்கணும். இந்த கிழக்கு மேற்கு அப்படிங்கிற திசையே தெரியாமல் பல பேர் இருப்பாங்க. சூரியன் உதிக்கும் திசை தான் கிழக்கு. அப்போ நம்ம வந்து சூரியனை பார்த்து உட்காரணும். சூரியன் உதிக்கும் திசையை பார்த்து நம்ம வந்து உட்காந்துக்கணும். நமக்கு முன்னாடி பலகையில் சிவலிங்கம் இருக்கணும். நம்ம வலது கையில் அந்த திருநீர் த தட்டுலையோ இல்லாட்டி ஒரு குடுவையிலையோ ஏதோ ஒன்று வச்சுக்கணும். இடது கையில் துளசி மணி மாலை வச்சுக்கணும். இப்போ வந்து கண்களை மூடி சிவனை நினச்சி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். மனசார வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருநீர் நம்ம இந்த கை கையில் வச்சுருக்கோம், இந்த வலது கையில் திருநீர் இருக்குது, இடது கையில் துளசி மணி மாலை இருக்கு இல்லையா? இந்த திருநீர் எடுத்து அந்த லிங்கத்து மேலே வந்து அபிஷேகமாக செய்யணும். அந்த அபிஷேகம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த சிவனுக்கு வந்து இந்த திருநீரால் அபிஷேகம் பண்ணணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே ம மசி வயன என்ற மந்திரத்தை தான் இருபத்தோரு டைம் நம்ம வந்து சொல்லி சொல்லி அந்த லிங்கத்துக்கு நம்ம வந்து அந்த லிங்கத்துக்கு திருநீரால் அபிஷேகம் பண்ணுறோம். அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு நல்லா இறைவனை வணங்கி அந்த துளசி மணி மாலையை அந்த சிவலிங்கத்திலேயே வச்சிடணும். துளசி மணி மாலையை உங்கள் பக்கமாக நீங்கள் வந்து உருட்டணும். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, யாருக்கு நோய் இருக்கோ அவங்க பக்கம் வந்து நமக்கு வந்து நோய் இருக்குது அப்படின்னா உள்பக்கமாக நம்ம வந்து துளசி மணி மாலையை உரு உருட்டும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு சேர்ந்ததுன்னு அர்த்தம். வெளிப்பக்கமாக நீங்கள் உருட்டினீங்கன்னா அந்த மாலையானது அடுத்தவங்களுக்கு சேர்ந்ததுன்னு அர்த்தம். இதுதான் க அந்த மாலைக்குள்ள வித்தியாசம். எந்த ஒரு மாலையை எடுத்தாலும் சரி, அந்த தவம் இருக்கும்போது மந்திரங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கமாக உருட்டினாங்கன்னா அது வந்து மற்றவர்களுக்குன்னு அர்த்தம். உள்பக்கமாக உருட்டினீங்கன்னா அது வந்து நமக்குன்னு அர்த்தம். அப்போ நமக்கு நோய் தீரணும் அப்படின்னா அந்த துளசி மணி மாலையை நம்ம உள்பக்கமாக உருட்டணும். உள்பக்கமாக ஒரு இருபத்தொரு டைம் சொல்லிக்கிட்டேங்க இந்த விபூதி எடுத்து லிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த லிங்க அந்த துளசி மணி மாலையை நம்ம வந்து கழுத்தில் போட்டுக்கணும். அதுக்கடுத்து அந்த லிங்கத்தில் இருந்து ஒரு திருநீர் கொஞ்சமாக திருநீர் எடுத்து அந்த திருநீரை வந்து நம்ம வந்து நல்லா நெத்தியில் சிறுசாக அழகாக வச்சுக்கிட்டலாம். சிறுசாக வச்சுக்கிட்டாலே போதும். துளசி மணி மாலையை நம்ம வந்து கழுத்தில் அணிஞ்சு அணைஞ்சிக்கணும். அணைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்துக்கு மேலே திருநீரால் அபிஷேகம் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த திருநீரை அந்த திருநீரை எடுத்து மறுபடியும் ஒம்பது முறை என்ன சொல்லணும்னா மசிவயன மசிவயன அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒம்பது முறை நம்ம வந்து சொல்லிட்டு நெத்தியில் வந்து பூசிக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி தீராத நோய்களும் தீர்ந்து போகும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறை தான்.
கேட்கறதுக்கு தான் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமான முறை தான். எப்படின்னு நம்ம ஒன்றும் இல்லை, சிவலிங்கம், திருநீர், துளசிமணி மாலை, இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். ரொம்ப நேரம் உட்காரணும்னு அவசியமும் இல்லை. மொத்தத்திலே இருபத்தோரு முறை இருபத்தோரு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த க மறுபடியும் அந்த சிவலிங்கத்திலேருந்து திருநீர் எடுக்கிறோம். எடுத்து கொஞ்சமாக நம்ம நெத்திக்கு அளவாக பூசுகிற அளவுக்கு வந்து லைட்டாக எடுத்து என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக எடுத்து மறுபடியும் மசிவையனா மசிவையனா அப்படின்னு ஒன்பது முறை சொல்லிட்டு அந்த க திருநீர் எடுத்து நெத்தியில் வச்சாலே போதுமானது. எப்பேற்பட்ட நோயிலிருந்து கூட நம்ம வந்து விடுபடலாம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.